இந்த ஆளும் அரசு அவங்க கூட முரண்பாடு பல இருக்கலாம். நான் இது வரைக்கும் இத்தனை வருஷம் சாயலை, அவங்க ஒன்றும் என்கிட்ட கேட்கல. ஆகா இது பெரிய ஆபத்தாக இருக்கே அப்படின்னு தான் புரிய வந்த பிறகு, ஏன்னா அவங்களோட பப்பட்டா தான் இறக்கி விடப்படுறாங்க. எங்கிட்ட அதிமுக நான் முப்பத்தி நாற்பது வருஷமாக அரசியல் இருக்கனால எதையும் மறைக்கவெல்லாம் மாட்டேன். அங்கிட்ட அவரு, இங்கிட்டு சோறு, அங்கிட்டு அவரு, இப்படி எல்லாமே அல்லக்கைகளா bjpயின் பினாமிகளா அவர்களுக்கு துதிபாடுறவங்களா தான் இருக்காங்க. அது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. இவங்க நேரடியாக அரசியலில் களங்காண முடியாமல், மன்னிக்கவும் அதிகமாக கத்த முடியல காலையிலேருந்து பேசி பேசி, இப்படி தம்பி நடிகரை களமிறக்கி அவங்க தமிழ்நாட்டை சூறையாட பார்க்குறாங்க. சரி, அதில் என்ன ஒரு நடிகர் வரலாமே, தப்பில்லை. நானும் அப்படி தான் சொன்னேன். ஒரு என்னடா இது வரட்டுமே பண்ண, அவர் என்ன என்ன செய்ய முடியும், வரலாம், யார் வேணாலும் நீங்கள் வரலாம். குனிஞ்சு இப்படி கும்பிடு போட்டு பன்னீர்செல்வம் எல்லாம் அம்மாவுக்கு முன்னாடி விசுவாசமா, தப்பா சொல்லல. சிஎம்மா ரெண்டு மூணு தடவை வாங்கினா அந்த மாதிரி யாரும் வரலாம். ஆனா இப்ப நீட்டை நீங்க ஒழிக்க போறீங்களா? ஸ்ரீலங்கா தூக்கி கொடுத்த தீவு கச்சத்தீவை வாங்கி தர போறீங்களா? இந்த ஒன்றரை கோடி வாக்காளர்கள் இங்கே வாக்கு செலுத்தினா மிகப்பெரிய தமிழ் இனத்துக்கும் தமிழ் நாட்டுக்கும் இத்தனை வருடங்களா இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணி மிகப்பெரிய ஒரு உலகத்தின் உச்சாணி கும்பல நாரிய கும்பல இருந்த இந்த தமிழ் இனத்தை சின்ன பின்னமாக்கி தமிழ்நாட்டை கூறு போட்டு periyar மண் இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ seeman விட்டு பார்த்தீங்கன்னா நான் அதில் இருந்தேன், இந்த இடத்துல சொல்லி ஆகணும். seeman நான் யாரையும் குறை சொல்றதுக்கு வரல. கட்சியில் இருந்து மாடு மாதிரி உழைச்சேன், கை காசை போட்டு போட்டி போட்டேன். அவ்வளோ பண்ணதுக்கப்புறம் இப்போ தான் தெரியுது என்னையும் நிப்பாட்டி bjpகிட்ட பணம் வாங்கியிருக்காருன்னு ஒரு லேடிஸு அதுலேருந்து வந்தவங்க சொல்லித்தான் இப்போவே எனக்கே அதிர்ச்சி ஆகுது. அதை நான் அவரை தவறாகலாம் சொல்லலை, கட்சி நடத்த பணம் தேவைப்படலாம். நான் இங்கே எதுக்கு சொல்கிறேன்னா, சகோதரர் பெரியார்னு ஒன்று வருது, periyar மண் இல்லை இது, பெரியாரே எனக்கு மண்ணு அப்படின்னு அப்படி பேசுகிறார். பழனி பாபா சொன்னதை ஞாபகப்படுத்தினா, எவன் ஒருத்தன் பெரியாரை ஒத்துக்கலையோ அவன் இந்த மண்ணுக்கு எதிரானவன். அப்போ இவர் இந்த பாசிச சக்திகளுக்கு தான் துணை போறார். அவர் தனியாக நிற்கிறேன் எட்டு பர்சன்ட், அது மக்கள் பார்த்துக்குவாங்க. நான் கஷ்டப்பட்டிருக்கேன், உழைச்சிருக்கேன், கட்சிக்காக பாடுபட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் இந்த இரண்ட மேகங்கள் தெரியுது. நிச்சயமாக ஒரு அழிவு பாதையை நோக்கி இந்த மத்திய அரசு இந்த S I Rங்கிற இதை கொண்டு வந்து டைவர்ட் பண்ணி அழிக்க பார்க்குது. இது வந்து நான் சாதாரண ஆளாக இருக்கலாம், இது ஒரு சின்ன போராட்டம், அதெல்லாம் கிடையாது. பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் தான் இருக்குது. பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் தான் ஆட்டம் இருக்குது. பல தமிழ் அமைப்புகள் நூற்றுக்கணக்காக இருக்காங்க. ஆளுங்கட்சியே அனுமதிக்காது. தமிழக அரசு தமிழர்களின் ஓட்டுரிமை பறிபோனால், வேறு மாநிலத்தவர்களுக்கு இவ்வளவு ஓட்டுரிமை வழங்கினால் வழங்கக்கூடாது என்று முதலமைச்சரை இருகரம் கூப்பி D T I of India, Democratic Tigers of India கேட்டுக்கொள்கிறது. போராடுவோம், போர்க்களமாக மாறும். காலையில் உங்களுக்கு சொன்னேன், அதே செய்தியை மீண்டும் சொல்கிறேன். ஈரோடு கலெக்டர் அவர்கள் நான்கு நாட்களுக்கு முன்பு தொலைக்காட்சியில் எதிலேயோ பார்த்தேன், பீகாரிகள் இங்கே வாக்களிக்கலாம் என்று சொல்லியிருந்தார். எச்சரிக்கிறேன், திரும்ப பெறுங்கள், வாக்குரிமை அப்படி கொடுக்கக்கூடாது. அதை வன்மையாக கண்டிக்கிறேன். போர்க்களமாக மாறும். அவங்க பீகாரி அங்கே போய் ஓட்டு போடட்டும், இப்பதான் அங்கே போட்டு வந்திருக்கான். எந்த கலெக்டராக இருந்தாலும் சரி எதிர்ப்போம், வீட்டை விட்டு வெளியே வர விட மாட்டோம். எந்த அமைச்சராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டின் உரிமையை தாரவாத்து கொடுக்க முடியாது. எங்களுக்கான அரசியல் அதிகாரத்தை நாங்கள் தான் தீர்மானிப்போம். இருக்கலாம், கவுன்சிலராக இருக்கிறாங்க. அவங்க எத்தனை வருஷமா இந்தியாவில் இருக்காங்க? தமிழ்நாட்டில் சவுகார்பேட்லையா? சொல்லுங்க அதை. அவன் முப்பது நாற்பது வருஷமா சவுகார்பேட்டில் அவன் உருட்டிட்டு இருக்கான்ப்பா. அவன் நான் பிறக்கறதுக்கு முன்னாடி வந்துட்டான். அதை நம்ம எதிர்க்க முடியாது இல்லையா? சகோதரன் நாலு தலைமுறையா அஞ்சு தலைமுறையா சவுகார்பேட்டுன்னு அதுக்கு பேரு. இப்போ பம்பாயில் நம்ம தாராவி மாதிரி, சரியா? பல தலைமுறைகளாக இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு இந்தியனா எந்த தப்பும் கிடையாது. எம்எல்ஏ கூட ஆகு, அந்த மக்கள் தேர்ந்தெடுக்க போறாங்க, அதனால பாதிப்பு இல்லை. நீ நேற்று வந்துட்டு இன்னைக்கு ஓட்டை கொடுத்து நாளைக்கு வெளியே துரத்தி விட்டுட்டு தாஜ்மஹாலை வந்து யாரா கட்டினான்னா கொத்தனார் தான் கட்டினான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கட்டட வேலைக்கு வந்த பீகாரிகள் சொல்லுவான், நாளைக்கு நம்மளை துரத்தி விட்டுட்டு அரே ஏ கட்டடம் நாங்கள் கட்டினோம், நீ ஓடி போயிரு, என்ன பண்ணுவ சொல்லுங்க. அதை நாங்கள் எதிர்க்கலை. தொழிலாளிகள் மீது எங்களுக்கு எந்த வன்மம் கிடையாது. மிகப்பெரிய ஆபத்து. தாளிகைகள் நடுநிலையாக அந்த செய்தியை பிரசுரிங்க.
எந்த கட்சிக்கு சார் நீங்க ஆதரவு கொடுப்பீங்க?
நான் தான் சொல்லிட்டேனே வெளிப்படையா, எல்லாமே இப்போ A I A D M K B J P support, Nainar Nagendran, Nainar Nagendran, அப்புறம் யாரா இருப்பா, இந்த எல்லாமே அவங்க எல்லாமே bjpயை சார்ந்து எப்படா வந்து கோடிக்கணக்காக பணம் வச்சிருக்கான். tamilnadu எப்படி tamilnadu ஆ இருக்கும்? அதை பாதுகாக்க இந்த ஆளும் அரசு தான். முரண்பாடு இருந்தாலும் நாங்கள் சண்டை போட்டுக்கலாம், சண்டை போடுவோம். நாளைக்கு tamilnadu டை காப்பாற்றுறதுக்காக எங்களது இந்திய ஜனநாயக புலிகளின் ஆதரவு முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இருக்கும். எனக்கு ஒரு எல் முனை அளவு கூட இப்போ இது வரைக்கும் ஒரு தொடர்போ ஒரு அவங்கள்ட்ட பேசவோ கொள்கை ரீதியாக கட்சி ரீதியாக தனிப்பட்ட முறையிலோ எந்த விதமான இதுவும் இல்லை. மனம் திறந்து நான் சொல்கிறோம், இதுதான் நாட்டின் நிலைப்பாடு.
சீமானை பத்தி சொல்லுவீங்க இல்லையா? அது எப்படி வச்சு?
seeman சொல்லுங்க, அவர் நல்ல மனுஷன். அவர் அளவுக்கு பேசுறதுக்கு இன்னைக்கு உலகத்திலேயே ஆள் கிடையாது. ஒரே ஒரு ஹிட்லர், ஒரே ஒரு ஹிட்லர், இந்த பக்கம் ஒரே ஒரு seeman. அவரால் நகைச்சுவையா பேச தெரியாது. இவர் பின்னி பெடல் எடுப்பார், பின்னி பெடல் எடுப்பார். ஆனா அவர் அரசியல் தான் தெரியுதே. இது எப்ப அவர் சார் நாள் கணக்கா பேச விஷயம் இருக்கு கேட்டீங்க. தமிழ் முழக்கம் சாகுல் ஹமீத் அந்த கட்சிக்காக உயிரை கொடுத்து கொரோனாவில் செத்துட்டான்னு கணக்கு எழுதி முடிச்சிட்டாங்க. இமாலயம் மாதிரி இருப்பார், இமயமலை மாதிரி. அந்த கட்சியை அவர் வேணாம் நடத்தலை, நீங்கள் நடத்திக்கங்க, நான் சினிமாவுக்கே போகிறேங்க, இல்லை இல்லை மருமகனே நடத்துன்னு எல்லா பொருளாதார உதவியும் கொடுத்து அவர் சொல்கிறார், இந்த பெரியாரை பற்றி உன்னோட இதை திருத்திக்கன்னு. நானும் முடிஞ்ச அளவுக்கு சொன்னேன்.
அவரு கண்ணோட்டம் தவறு. இப்ப தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் இந்த மண்ணுக்காக, இந்த சீர்திருத்தத்துக்காக மடமைய, மூடப்பழக்கத்தை, மதவாதத்தை, அது முஸ்லீமாக இருக்கட்டும், எந்த அடிப்படை மதவாதத்துக்கும் எதிரானவர் periyar. யார் periyar ஆணித்தரமாக வேரோடு இருந்தா இந்த பாசிச சக்திகள். அதே கோணத்தில் இவரும் செய்யறாருன்னா periyar மண் இல்லை, பெரியாரே எனக்கு மண்ணு அப்படின்னு சொல்றாருன்னா அதை கிஞ்சித்தும் ஏற்றுக்கொள்ள முடியாது. seeman மண்ணை கவிக்கொண்டே இருப்பார், அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. பாசிச சக்திகளுக்கு வக்காலத்து வாங்குபவராகத்தான் தமிழகம் அவரை பார்க்கும்.